இந்த அதிகாரிகள், குறிப்பாக எங்களோட அரசாங்க அதிபரோ எங்களோட மாகாண நீர்ப்பாசன திணைக்களமோ இந்த விடயத்தில் எள்ளளவு கூட கணக்கெடுக்காம
நான் பார்த்தால் அவங்க பூரணப்படுத்தட்டும். எங்கே இருக்க எந்த மாகாணத்தில் 16,000 ஏக்கர் நீர்ப்பாசனம் இல்லாமல் மேட்டுக்காணி 4,000 ஏக்கர். நான் 9 மாகாணத்துக்கும் போனான். நான் எங்கே இருக்குன்னு காட்டுறோம் ஒரே தரையாக. கண்டியனாறு, அடைச்சகல், நல்ல தண்ணியோட உன்னிச்ச இப்படியான குளங்கள்ல இருந்து சரியாக உப்பாறு வரைக்கும் 16,000 ஏக்கர் இருக்கு நீர்ப்பாசன காணி. மழையால் செய்கிறோம் இவ்வளவும் 8,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்கு.
என்னதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க?
ஓ, தண்ணிக்கு எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மண்டபத்தடி 7 ஏபிசி இருக்கு படுவாங்கரையில். அதில் மண்டபத்தடி ஏபிசியில் மட்டும் காலவம் செய்யாமலுக்கு கொஞ்சம் 3,000 ஏக்கர் மட்டும்தான் காலவம் செய்யப்படுது. 22,000 ஏக்கரில் 16,000 ஏக்கர் நீர்ப்பாசனம் இல்லாமல் இருக்கு. எங்கட நான் 30 வருஷமாக இருந்த கூட்டணி எம்பிமாரு எல்லாம் இருந்த கருணாமான் மற்றது புள்ளையான் சார் எல்லாரும் எம்பிமார இருந்த மொழி பேருக்கும் கதைச்சிருக்கிறேன். எவரும் இதுக்கான நடவடிக்கை எடுக்கல. எங்களுக்கு குளம் கட்டுறதா இருந்தால் கண்டிய நாற்றுல வசதி இருக்குது குளம் கட்ட. 130 ஏக்கர் காணி அதுக்குள்ளே உள்வாங்கப்படும். வெள்ளாமைச்சீர் ஏக்கருக்கும் தண்ணி பாயிரத்துக்கு குளம் கட்டப்படும். கிழக்கு மாகாணத்தில் 16,000 ஏக்கர் ஒரே தரையாக கண்டியனாறு, அடைச்சகல், உன்னிச்சையிலிருந்து ஒரே தரையாக 16,000 ஏக்கர் மானாவாரி காணி மட்டும். எது நீர்ப்பாசனமும் அந்த 16,000 ஏக்கருக்கு கிடைக்கல இதுவரைக்கும். நாங்கள் 2016ஆம் ஆண்டு கிளியர் ஆகின காலத்திலிருந்து இதுவரைக்கும் நாங்கள் அறிவிச்சு வரோம். அரசாங்கத்தில் இருந்து எத்தனை ஜிஏ இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். எத்தனை பொறியியலாளர் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். இருந்த எம்பிமாருக்கு அவ்வளவு பேருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கல. அதுக்கு தண்ணி தாரதா இருந்தால் ஒரே ஒரு இடம் இருக்குது கண்டியனாறு என்ற இடத்துல. அதுக்கு 130 ஏக்கர் காணி உள்வாங்கப்படணும். அரசாங்கம் உள்வாங்கினா இந்த 16,000 ஏக்கருக்கும் கந்தளாய் குளம் மாதிரி ஒரு குளம் ஒன்று கட்டுப்படும். ரோட்டு இப்படியே போய் எட்டாங்கட்டையால் போய் அந்த ரோட்டு தாந்தாவால் வந்து கொக்குடிச்சேல அப்படியே வரலாம் மெயினுக்கு. அப்படி அந்த நேரம் 35 வருஷத்துக்கு முதல்ல அதில் பஸ் ஓடுனது தாந்தாவுக்கு இந்த நாங்கள் கேட்குற வழியால். அதே வழியை இப்போ ரோட்டாக்குனா சரி, குளமாக்குனா சரி, அதுதான் எங்களுக்கு தேவை. இந்த 16,000 ஏக்கருக்கும் தண்ணி தலைகீழ பாயக்கூடிய வசதி இருக்கு. உப்பாத்திலிருந்து குளம் கட்ட போகிற இடம் 35 அடி உயரத்துக்கு கீழே இருக்குது கண்டிய இந்த இது உப்பாறு கடல் மட்டம் எங்களோட உப்பாறு இந்த அறிக்கை உப்பாறு. அதில் குளத்தை கட்டினா எங்களுக்கு எந்த தடலும் இல்லாமல் இந்த 20,000 ஏக்கர் இந்த 4,000 ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் பாயும் தண்ணி.
4000 ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் தண்ணி பாயும், தோட்டம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். எங்களுக்கு இந்த 16,000 ஏக்கருக்கு நீங்கள் தண்ணியை தந்தால் எங்களுக்கு தேவையான அளவு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தன்னிறைவு காணக்கூடிய ஒரு அரிசி உற்பத்தி உண்டாகும்.
எமது மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் மாரிகாலத்தில் வந்து வெள்ளங்கள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த வெள்ளத்தால் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு 3000 கோடி ரூபாய் வருடந்தோறும் நட்டம் ஏற்படுது. உரம் பசல மானியம் வழங்குறாங்க, நட்டஈடு வழங்குறாங்க, இதை விட முறிவு கட்டுறது, பாதைகள் அமைக்கிறது என்று சொல்லி 3000 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்திலிருந்து வீணாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வீணாக போகிற காசை வீணாக்காமல் இதை விட எங்களுக்கு இன்னும் 40,000 ஏக்கர் மேலதிகமாக நெற்செய்யம் செய்யக்கூடிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ 25 வருஷமாக கேட்டுக்கொண்டு வரோம். இந்த அதிகாரிகள், குறிப்பாக எங்களோட அரசாங்க அதிபரோ எங்களோட மாகாண நீர்ப்பாசன திணைக்களமோ இந்த விடயத்தில் எள்ளளவு கூட கணக்கெடுக்காமல் தொடர்ச்சியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்குறதுலையும் நட்டஈடு வழங்குறதுலையும் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர எந்த ஒரு அபிவிருத்தி தொடர்பான நிரந்தர அபிவிருத்தி இவங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். இந்த 25 வருஷ காலத்தில் மட்டக்களப்பில் ஏதாவது ஒரு நிரந்தர அபிவிருத்தி விவசாயத்துறை சார்பாக செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு குளம் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு வாய்க்கால் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு ஆறு செஞ்சுருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. எந்த நாளும் பெச் போடுற வேலை செய்கிறது, அடுத்த மழைக்கு அழியும், புற அடுத்த வருஷம் செய்கிறது. இது இந்த வேலை எங்களுக்கு வேணாம். நிரந்தரமாக எங்களுக்கு இந்த கண்டியநாத்து குளத்தை செஞ்சு தர சொல்லுங்க. 20,000 ஏக்கர் மேலதிகமாக செய்வப்படலாம். அதே போல் இங்கே சேதமடைகிற 20,000 ஏக்கரை இந்த சேதத்தை இல்லாமாக்கலாம். இந்த 3000 கோடியையும் நட்டம் இல்லாமாக்கி இந்த மாவட்டத்தை ஒரு அபிவிருத்தியான இந்த மாவட்டமாக, ஏனைய மாவட்டங்களுக்கு இணையான மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யலாம்.
அவரவர் அவரவர் கடமைகளை சரியாக செய்யும் போது நாங்களும் இவ்வாறு கெஞ்சி கேட்க வேண்டியதில்லை. உண்மையில் இப்போது காலில் விழுந்து கேட்கிறது போல தான் நாங்கள் அவரிடம் கேட்கின்றோம். இந்த பணிகளை செவ்வனை செய்து எம்மையும் தொழில் செய்ய விடுங்கள். எமது நாடும் முன்னேற்றமான பாதைக்கு செல்ல வேண்டும். எமது சிறார்கள் எமது நாட்டிலேயே தொழில் செய்து வீறு நடை போடக்கூடிய ஒரு சமூகமாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவசாயிகள் தான் எல்லாம் விவசாயத்தை செஞ்சு இப்போ எங்களோட பகுதிகளில் இந்த முறை கடும் அழிவு அடைஞ்சு இப்பயும் விவசாயம் 150 51 ஏக்கர் விவசாயம் செஞ்சிருக்கேன். வடித்த நீரை நம்பி அந்த அதிகாரிகள் வந்து அந்த இடத்த பார்த்தா தெரியும். நாங்கள் இப்போ ரெண்டு தரம் அந்த அணைக்கட்டுக்கிட்ட உடைக்கி, நவம்பரில் ஒரு தரம் உடைச்சது, ஜனவரியில் ஒரு தரம் உடைச்சது. எங்களோட விவசாயிகள் முயற்சியால் 2,51,000 ரூபாய் செலவு, 56,000 ரூபாய் செலவழித்து அதை கட்டி இப்பயும் பயிர் செய்திருக்கோம். இதை இந்த குளங்களை செய்கிறதால இந்த மேலதிகம் வர தண்ணிகளை தகைச்சி எங்களோட பகுதியிலையும் ரெண்டு போகவும் செய்கிறதுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.